கடந்து வந்த பாதை யூடியூப் சேனல் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன், கோச்சார பலன். மேசம் முதல் மீனம் வரையில் வார ராசி பலன். முதலாவதாக மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான வாரம். நினைத்த எண்ணங்கள் நினைத்தபடி நடக்கக்கூடிய வாரம். காரியங்கள் கைகூடி வரும். சிறு தடங்கள் இருந்தாலும் அந்த தடங்கள்லாம் நிவர்த்தி செய்து நன்மை உண்டாகக்கூடிய வாரம். மேசராசி நேயர்கள் இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மனை வணங்க மிக சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபத்திற்கு மனதில் உற்சாகமான காரியங்கள்லாம் ஜெயமாகும். அதாவது நம்ம ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காரியங்கள் ரிஷபத்துக்கு இந்த வாரம் நன்மை உண்டாகக்கூடிய வாரம். கைகூடக்கூடிய வாரம் ரிஷபத்துக்கு பைரவர் வழிபாடு மிக சிறப்பை தரும். மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கு காரியங்கள் சித்தியாகக்கூடிய வாரம். அதாவது எந்த காரியத்தை நம்ம குறிச்சிட்டு வந்தாலும் அந்த குறித்த காரியங்கள்லாம் இந்த மிதுன ராசிக்கு சித்தியாகக்கூடிய காரியம். மனக்குழப்பங்கள், சங்கடங்கள் இருப்பினும் அந்த சங்கடங்கள்லாம் இந்த மிதுன ராசிக்கு இந்த வாரத்தில் நிவர்த்தி உண்டாக்கும். அவர்கள் அம்மன் வழிபாடு மிக சிறப்பை தரும். கடகராசி நேயர், கடகத்திற்கு யோககாரகன் நன்மையாக இருக்கிறார். கடகராசிக்காரர்கள் இப்பொழுது நினைத்த காரியம் தடைங்கு தடையின்றி ஜெயம். கடகராசிக்கு யோகத்தை உண்டாக்கக்கூடிய வாரம். அந்த கடகராசி நேயர்கள் எந்த ஒரு காரியத்திலும் துணிஞ்சு இறங்கலாம். துணிஞ்சு இறங்கினால் காரியம் சித்தி உண்டாகும். அவர்கள் நினைத்த காரியத்திலே இடையூறு இல்லாமல் முடியக்கூடிய வாரம்தான் இந்த கடகராசிக்கு. கடகராசிக்கு அனுமான் வழிபாடு மிக சிறப்பை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக முடியாத பிரச்சனை ஒன்று இந்த சிம்மராசிக்கு முடியும். நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த காரியம் அல்லது நீண்ட நாளாக இந்த காரியங்கள் தடுங்கலாயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய காரியம் இந்த சிம்ம ராசிக்கு நீண்ட நாளாக முடியாத பிரச்சனை இந்த வாரத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். உங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரக சாமியை வணங்கி வந்தால் மிக சிறப்பை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு, கன்னிராசிக்கு எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடி முடியும். கன்னிராசிக்கு சிறு சிறு சங்கடங்கள் இருந்து வந்தது. அந்த சங்கடங்கள்லாம் இனிமேல் தீரக்கூடிய வாரம். கன்னிராசிக்காரர்கள் குறிச்சிட்டு இருந்த காரியத்தில் சிறு சிறு சங்கடம் ஏற்பட்டிருந்தது, சிறு சிறு தடை ஏற்பட்டிருந்துச்சு. அந்த தடை நிவர்த்தி ஆயிரும் இந்த வாரத்தில். கன்னிராசிக்காரர்கள் கலக்கமெல்லாம் பட வேண்டியதில்லை. அந்த கன்னிராசிக்காரர்கள் யோசிச்சுட்டு இருந்த காரியம் நன்மையோட முடியக்கூடிய வாரம். சற்று நிதானித்து இறங்கினால் காரியம் சித்தியாகும், கவலை வேண்டாம். பெருமாள் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு, துலாம் ராசிக்காரருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளும் சங்கடங்களும் நண்பர்களால் ஏற்பட்டு வரும். இந்த துலா ராசிக்கு சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டது. சென்ற வாரத்திலே நண்பர்களால் சில கலக்கங்கள்லாம் இந்த துலாம் ராசிக்கு வந்தது. அந்த கலக்கம்லாம் நிவர்த்தி ஆயிரும். வெளியூர் சென்றவர்களால் ஒரு நல்ல செய்தி ஒன்று வரக்கூடியது இந்த துலாம் ராசிக்கு. துலாம் ராசி நேயர்கள் கலக்கம் இல்லாமல் எக்காரியத்திலும் இறங்கலாம். அந்த காரியங்கள் சித்தி உண்டாகும். உங்களுக்கு அம்மன் வழிபாடு மிக சிறப்பு தரும். விருச்சக ராசி நேயர், விருச்சக ராசிக்கு யோகம் உண்டாக்கக்கூடிய வாரம், யோகத்தை உண்டாக்கக்கூடிய வாரம். அதாவது நம்மளுக்கு ஒரு யோகம் தேடிட்டு வருது அந்த விருச்சிக ராசிக்கு. நம்ம எதிர்பார்த்தது அந்த காரியமே சித்தியாகாமல் இருந்திருந்தாலும், அந்த யோகம் ஆகுமா ஆகாதான்னு நினச்சிட்டு இருந்திருந்தாலும் அந்த காரியம் வந்து இந்த வாரம் முடியும். அந்த விருச்சிக ராசிக்கு துணிஞ்சு செய்யலாம். துணிஞ்சு செய்தால் காரியம் சித்தி உண்டாகும். எந்த இடத்தில் சென்றாலும் அந்த இடம் அவங்களுக்கு சிறப்பை உண்டாக்கக்கூடிய வாரம் தான். அவங்களுடைய சூரிய பகவான் வழிபாடு மிக சிறப்பை தரும். தனுசு ராசி தனுசுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வாரம். நினைத்த காரியங்கள் எண்ணத்தின்படியே முடியும். கல்வி ஞானங்களை உண்டாக்கக்கூடிய வாரம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்குது. தனுசு ராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மகர ராசி நேயர்கள், மகரத்துக்கு நல்ல ஒரு செல்வாக்கை உண்டாக்கக்கூடிய வாரம். கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்டிருந்த பிரச்சனையெல்லாம் அந்த மகர ராசிக்கு நிவர்த்தி ஆகுது. எடுத்திருந்த இந்த காரியம் எல்லாமே அந்த காரியமெல்லாம் தடையில்லாமல் முடியும். செய்த வேலை பாதியில் நின்றிருந்தாலும் அந்த மகர ராசிக்காரருக்கு அந்த பாதியில் நின்ற வேலை மீண்டும் தொடங்கும். எந்த ஒரு இடத்தில் சென்றாலும் அந்த இடத்தில் வெற்றியை உண்டாக்கக்கூடிய நேரம். முருகப்பெருமான் வழிபாடு மிக சிறப்பித்தரும். கும்பராசி நேரம், கும்பத்திற்கு குறையில்லா செல்வாக்கை உண்டாக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். கும்பராசிக்காரருக்கு மிக சிறப்பை தரக்கூடிய வாரம். நல்ல ஒரு யோகத்தை உண்டாக்கக்கூடிய வாரம். சங்கடங்கள் இருந்தால் சங்கடங்கள் நீங்குது. காரியங்கள் சித்தி உண்டாக்கக்கூடிய வாரம். எதையும் எதிர்பார்க்காம துணிஞ்சு செய்யலாம். இது கும்பராசிக்கு இந்த வாரம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய வாரம். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பை தரும். இறுதியாக மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு மனக்குழப்பமெல்லாம் நீங்கும். மனக்குழப்பம், பண வரவுல வருது, வரவுக்கு மேலே செலவாகுது அப்படிங்கிற அந்த செலவுகள்லாம் இந்த மீனராசிக்கு இந்த வாரம் ஒரு நன்மை உண்டாக்குது. வர செலவெல்லாம் இனிமேல் உங்களுக்கு சிக்கனமாகுது. இந்த வாரத்தில் சென்ற வாரத்தில் இருந்த செலவை விட இந்த வாரம் செலவு கம்மியாகும். நினைத்த காரியம் நன்மையுடன் முடியக்கூடிய யோகம்தான். எதையும் துணிஞ்சு செய்யலாம். மனசு குழப்பாமல் அந்த காரியத்தில் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி உண்டாகக்கூடியதுதான். நீங்கள் எதையும் தெரிஞ்சலாம். மீனாட்சி வழிபாடு மிக சிறப்பை தரும். வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டி செல்வராஜ் ஜோதிடர்.
இந்த வீடியோக்கான கேள்வி, மகர ராசி வழிபட வேண்டிய கடவுள் எது? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க.